உறவுகளுக்கு வணக்கம். அதாவது இந்த அரசு நம்மள சாராயத்தை காய்ச்சி குடிக்க வைக்குது. அதாவது மதுவை வந்து விற்பனை செய்து உற்பத்தி செய்து அதை குடிக்க வைக்குது. அதை இலவசமா நம்ம பார்க்கிற மாதிரி விளம்பரம் செய்யக்கூடிய ஒரு வேலையை அந்த செய்தி ஊடகம் செய்யுது. இதை இலவச விளம்பரம் செய்யக்கூடாது. நம்ம காசு கொடுத்து அந்த விளம்பரத்தை பார்க்கிற மாதிரி இந்த செய்தி ஊடகங்கள் செய்யுது. ஆமா, நம்ம யாரை பத்தி பேச போறோம் அப்படின்னா, ஒரு பார்லிமெண்ட் சேனல் சொல்லக்கூடிய ஒரு பரதேசி நாய் இருக்கு. அந்த நாய் என்ன பண்ணுது அப்படின்னா, நம்ம உட்காந்து செய்தியை பார்ப்போம், எந்த நாட்டு நிலவரம் என்ன, என்ன போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கலான்ட்டு நம்ம செய்தி ஊடகங்களை பார்க்கும் பொழுது தொலைக்காட்சி பெட்டியை திறந்த உடனே இந்த பார்லிமெண்ட் சேனலை நம்ம பார்க்கிறோம். அதுல முக்கியமா சில விளம்பரங்கள் வருது. தலைப்பு செய்திகள்னு சொல்லி காட்டிட்டு அந்த தலைப்பு செய்தின்னு இருக்கக்கூடிய அந்த தலைக்கு மேல, அதாவது ஹெட்லைனுக்கு மேல எஸ்என்ஜே தௌசண்ட் அப்படின்னு இருக்கு. அதை பார்க்கும் பொழுது நமக்கு என்ன இருக்கு, என்ன எதுக்கு விளம்பரம் பண்றா என்னன்னு ஒண்ணுமே புரியலையே அப்படின்ட்டு நம்ம வீட்டாரோட உட்காந்து பார்க்கும் பொழுது, வீட்டு ஆளுகளோட உட்காந்து அந்த செய்தியை பார்க்கும் பொழுது நம்ம சின்ன பிள்ளைங்களாம் கேள்வி கேட்குது, எஸ்என்ஜேனா என்ன, அந்த எஸ்என்ஜே தௌசண்ட்னா என்ன அப்படின்னு கேக்குது. இதுக்கு நம்ம என்னன்னு சொல்ல முடியும்? எஸ்என்ஜே தௌசண்ட் சொல்லக்கூடியது இந்த நாட்டை ஆளக்கூடிய இருக்கக்கூடிய அந்த திமுக இருக்குல்லப்பா, திமுக, இந்த திமுக சாராயத்தை வந்து குடிச்சு நாசமா போய் உங்க வீட்டுல இருக்க முத அந்த உன்னோட அம்மாவெல்லாம் வந்து சீர்கடைய வச்சுட்டு அதுக்கப்புறம் நீ கல்யாணம் பண்ணி உன்னோட பொண்டாட்டியை சீர்கடைய வைக்கக்கூடிய ஒரு பிராண்டோட நேமுப்பா அப்படின்னு நம்ம சொல்றதா, இல்ல செய்தியை சரிவர சொல்ல தெரியாம திருச்சி திணிச்சி போட்டு பார்வையாளர்களை கூட்டி டிஆர்பி ரேட்டை அதிகப்படுத்தி எப்படி மக்களை நாசகர செய்தியை வந்து அரசு ஒரு வழி ஒரு வழியா செய்யும் போது செய்யற மாதிரி இந்த ஊடகங்கள் வந்து இன்னொரு வழியில செய்து அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றதா? அதாவது நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, ஹெட்லைனு போடுற ஹெட்லைனை எதுக்கு அது எஸ்என்ஜே அந்த தௌசண்ட் டென் தௌசண்ட் போடுற, அது என்ன பிராண்டு? சரக்கு, ஒரு தனியார் விற்பனையோட சரக்கோட பேரை நீ என்ன டேஷுக்கு ப்ரொமோட் பண்ற? நீ விளம்பரம் கொடுக்கறால பணம் வாங்கி அவன்கிட்ட விளம்பரம் பண்ற. சரி, செய்தி போடக்கூடிய செய்தியில இப்ப எப்படி ஒரு புகையிலை காட்சியோ இல்ல மதுபோதை காட்சி வரும் பொழுது புகையிலை வந்து நாட்டுக்கு கேடு, உயிருக்கு கேடு, மது வீட்டுக்கு நாட்டுக்கு கேடு அப்படின்னு சொல்லி போடுறாங்க. அதே போல இந்த எஸ்என்ஜே எதுக்கு நீ ஃப்ரீயா வந்து விளம்பரப்படுத்துறேன்னு கேக்குறேன். அதாவது நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, இப்ப நம்ம கேபிள் டிவில முன்ன வந்து நூறு சேனல் வர மாதிரி பார்த்துட்டு இருந்தோம். இப்ப ஒவ்வொரு சேனலுக்கு இவ்வளவு பணம் கட்டு, பதினாறு ரூபா கட்டு மாதம், என்னோட சேனலுக்கு பதினாறு ரூபா, என்னோட சேனலுக்கு பதிமூணு ரூபா, அப்படி மொத்தம் ஒட்டுமொத்தமா சேர்த்து நம்ம ஒரு மாதத்திற்கு இருநூத்தி நாற்பது ரூபா பக்கம் நம்ம கட்டுறோம்னு வச்சுக்கோங்க. இப்படி நாம் பணம் கொடுத்து ஒரு சேனலை பார்க்கும் பொழுது நான் எதற்காக இந்த விளம்பரத்தை நான் பார்க்கணும்? விளம்பரம் எனக்கு தேவையில்லையே.
இப்ப விளம்பரத்துக்கு நீ காசு வாங்குறீல, அப்ப அதுல இருந்து ஏதாவது பர்சன்ட குறைக்கிறியா? இப்ப பதிமூணு ரூபா ஒரு சேனலுக்கு வாங்குறேன்னா நான் விளம்பரம் வந்து உங்களுக்கு வந்துருதுமா, அந்த விளம்பரம் பண்றதுனால உங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணுதுமா, அந்த விளம்பரத்துல நாங்க பணம் வாங்குறதுனால பதிமூணு ரூபாங்கிறத நான் ஒரு எட்டு ரூபாய்க்கு இந்த சேனலை நீங்க பார்க்கலாம் அப்படி ஏதாவது ப்ரொமோட் பண்றியா? ஏதாவது அந்த வரியை குறை குறைக்கிறியா? கட்டணங்களை குறைக்கிறியா? ஒண்ணுமே இல்லாம எங்கள்கிட்ட மொத்தமா வாங்குறீல, வாங்கிட்டு என்ன டேஸுக்கு நீ போடுற? அப்ப ஒரு சிறு பிள்ளைய உட்கார்ந்து பார்க்கும் பொழுது, வீட்டுல உட்கார்ந்து பெண்களோட பார்க்கும் பொழுது, பெரிய பெரிய ஒரு செய்தி வந்து ஒரு இப்போ ஒரு பள்ளியிலேயே ஒரு செய்தி ஓடுதுன்னு வச்சுக்கோமே, தலைமை ஆசிரியர் அறையில அங்க சாப்பீஸ் இருக்க வர மாணவன், அங்க ஏதோ ஒண்ணு புகார் சொல்ல வர மாணவன், இது மாதிரி நிறைய பேர் வரும் பொழுது அதை பார்க்கும் பொழுது பொதுவாக இருக்கக்கூடிய இந்த தொடர்வண்டி சாலை நிலையங்கள்ல, பேருந்து நிலையங்கள்ல, அது மட்டும் இல்லாம விமான நிலையங்கள்ல இந்த சேனல் எல்லாம் ஓடும் பொழுது அப்ப ஒரு பொது ஊடகத்தை இருக்கக்கூடிய ஒரு இடத்துல நீ அந்த மதுவை பத்தி நீ பேசுற, மதுக்கு நீ ப்ரொமோட் பண்ற அப்படின்னா நீ எவ்வளவு பெரிய கேடுகட்ட ஒரு வேலையை அந்த சேனல் செய்யுதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இதை இந்த அரசு அனுமதிக்குது. அரசுக்கு என்ன கவலை? அரசுக்கு தான் ஒரு கவலையுமே இல்லையே. ஏன்னா அரசு தானே சாராயத்தை விற்கிறதுக்கான முழு ஏற்பாடையுமே பண்ணி வச்சிருக்கு. அதாவது மது மதுல மட்டும் பாத்தீங்கன்னா ஆயிரம் கோடிக்கு மேலங்கிறான், அது கிட்டத்தட்ட வந்து நாற்பதாயிரம் கோடிக்கு மேல வரும் அப்படிங்கிறத கணக்கு சொல்லுது. அப்ப இந்த அரசும் மக்களை வந்து விடியாம தான் போகுது. சரி, நம்ம எதையோ ஒரு தப்பி தவறி மது போதைகள் அல்லாது புகையிலை அல்லாது ஒரு நாளில ஒரு மனிதன் பயணிக்க முடியுமா? அது ஒரு விளம்பர காட்சியை பார்க்காம ஊடகங்களை எடுத்துக்கிட்டா வருது, கைபேசி எடுத்துக்கிட்டா வருது. இதுல இவன் வீட்டுல உட்காந்து இல்லத்தரசிகள் பார்க்கக்கூடியதுல எஸ்என்ஜே தௌசண்ட், அதாவது டென் தௌசண்ட் வாங்கி உனக்கு உன் மவன் உன் புள்ள எல்லாத்தையும் ஊத்தி விட்டு பாரு. நீ வந்து செய்தியை தான் வந்து கொஞ்சம் கூட ஒரு அறம் அல்லாது திருச்சி போடுற. இந்த அதாவது தொடர்ச்சியா சீமான் வந்து ஏகப்பட்ட வேலைகளை செஞ்சிருக்காரு, ஏகப்பட்ட போராட்டங்களை முன்னெடுத்திருக்காரு, ஏகப்பட்ட விடயங்களை சொல்லியிருக்காரு. அதெல்லாம் வந்து நீ உன்னோட தொலைக்காட்சி பெட்டியில வரக்கூடிய சேனல்ல காட்ட மாட்ட. ஆனா வந்து யூடியூப்ல வச்சிருக்கக்கூடிய உன்னோட சேனல்ல காட்டுவ. ஏன்னா யூடியூப்ல வந்து பிரச்சனை கிடையாது, தொலைக்காட்சியில காட்டிட்டா பாமர மக்களுக்கு போயிரும் அப்படின்னு அரசோட ஒரு கேவலமான எண்ணத்தால அந்த வேலையை நீ தடை பண்ற. ஆனா இதெல்லாம் விட்டுட்டு சீமான் அவர்களுடைய ஒரு பெண் குற்றச்சாட்டு இருக்கு. ஒரு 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 தமிழ் தேசம் பேசக்கூடிய ஒரு வளர்ந்து வரக்கூடிய வேலையில அவனை முடக்கணும்னு இந்த அரசு செயல்படுறதுனால அந்த அரசோட கைகூலியா இருந்துகிட்டு அரசுட்ட வாங்கி தின்னுட்டு நீ என்ன வேலையை செய்யற அப்படின்னா காட்டுறது இல்ல, நேரலையில காட்டுறது இல்ல, ஏதோ அது ஒரு ஒரு நிமிடம் வந்துட்டு போற மாதிரி அது மட்டும் தான் காட்டுற, மத்தபடி காட்டல. ஆனா இதே இந்த பெண் குற்றச்சாட்டு வந்தப்ப வளசரவாக்கம் ஸ்டேஷன் வந்துட்டாரு, உள்ள போயிட்டாரு, வெளியே வந்துட்டாரு, கார் ரெண்டு மணி நேரம் நின்னுச்சு போச்சு வந்துச்சு, ஏர்போர்ட்ல இருந்து லைவ் வேற. இதான் நீ மக்களுக்கு நல்லது நினைக்கிறீங்க, நல்லது செஞ்ச நினைச்சிட்டு இருக்கியா?
அதாவது உன்னோட டிஆர்பி ஏத்தணுங்கிற ஒரு வகை, இன்னொன்னு ஏதாவது ஒரு விடயத்துல சீமானை சரிச்சு விட முடியாதா அப்படிங்கிற ஒரு எண்ணம். இதை தவிர ஒரு மண்ணுமே கிடையாது. நீ என்ன ஊடகம் நடத்துற? அதாவது ஒரு ஒரு செய்தி சொல்ல, நித்யானந்தாவை பத்தி போடணும்னா, அதாவது முழுக்க முழுக்க அந்த பாலியல் சம்பந்தமான கொலை கொள்ளை சம்பந்தமான நக்கலின் நையாண்டி பார்லிமர் செய்திகளுக்காக அப்படின்னு இழுக்க வேண்டியது, எப்படியெல்லாம் ஒருத்தர் அசிங்கப்படுத்துறது, இதை வேலைதான் செய்யற. ஏதோ ஒரு நல்லது நடந்ததை, ஒரு நல்லது செய்யறத எடுத்து நீ போட்டிருக்கியா? நீ போட மாட்ட. ஏன்னா மக்கள் பார்க்க மாட்டான். மக்கள் விரும்பு விரும்புறது என்ன அப்படின்னா, ஆஹ் இதே போலதான் தொடர்ச்சியா வந்து கொள்ளை கொள்ளை இது மாதிரி சம்பவங்கள் இருக்கா பார்க்கலாம், இல்ல சீமானை பத்தி தவறா வந்திருக்கா பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரிதான். நல்லது பேசுறது நீ காட்டிட மாட்டே, காட்டாத மக்கள் பாக்குறதுக்கு. தப்பித்தவரை ஒருத்தர் ரெண்டு பேரும் பாத்திரக்கூடாது. அது உன்னோட அடிப்படை கோட்பாடு. இப்ப நீ என்ன பண்ற அப்படின்னா உட்கார்ந்துகிட்டு இது தேவையா, இது தே நம்ம கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி, இது தேவையா? நாம் தமிழ் கட்சின்னு ஒருத்தன் வெளியே போயிட்டானா எடுத்து அப்படியே பயங்கரமா பகிங்கரமா சொல்றீல, இத்த எத்தனையோ பேர் உள்ள வந்திருக்காளே, அதெல்லாம் உன்னால சொல்ல முடிஞ்சிச்சா? வெக்கமா இல்ல? என்னத்துக்கா போற அந்த டைட்டில் கார்டுல தலைப்பு செய்திங்க கூடிய அந்த டைட்டில் கார்டுக்கு மேலே ஒரு டைட்டில் எஸ்என்ஜே டென் தௌசண்ட் விளங்குமா? இதை என்னன்னு சொல்லுவ? உன் வீட்டு பிள்ளைங்க இது பாக்குது, இந்த எஸ்என்ஜே டென் தௌசண்ட்னா என்ன அப்படின்னு ஒரு ஒன்றாம் இரண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய பையன் கேட்கிறானா, அவனுக்கு என்னென்ன விளக்கம் கொடுப்ப சொல்லு? என்னென்ன விளக்கம் கொடுப்ப? இது கேவலத்தின் உச்சம் இல்ல? கொஞ்சமாவது சிந்தித்து பார்த்து, நம்ம இந்த நாட்டுல இருக்கோம், நம்ம ஒரு செய்தி சேனல் வச்சு நடத்துறோம், நம்ம வந்து இது வரைக்குமே கொலை கொள்ளை கற்பழிப்பு தான் கண்ட கர்மத்தை தான் போட்டுட்டு இருக்கோம். ஏன்னா அதுதான் இந்த திமுக ஆட்சியில பகிங்கரமா நடந்துட்டு இருக்கு. இரும்பு கரம் கொண்டு நடக்கக்கூடிய இந்த திமுக ஆட்சி நடக்குது, திராவிட மாடல் ஆட்சி நடக்குது, அதெல்லாம் நடக்குது, அதனால நான் போடுறேன். சரி, அதை ஏதோ ஒரு வகையில ஒரு நல்லது செய்யலாம் அப்படிங்கிறதுல அந்த அந்த இதையாவது நீ தவிர்க்கணுமா இல்லையா? நீ விளம்பரத்துக்கு காசு வாங்குற காசு. அப்ப செய்தி சேனல் எல்லாம் வந்து எதுல இருக்கு அப்படின்னா சம்பாதிக்கணும். இப்படி ஒரு பொது ஊடகமா வரக்கூடிய மக்களுக்கு சேவை, அதாவது ஒரு ஒரு நாட்டோட நான்காம் தூணாக கருதப்படக்கூடிய இந்த ஊடகத்துறை, இந்த செய்தித்துறை, இந்த காணொலி காட்சியா விளம்பரப்படுத்தக்கூடிய செய்தித்துறை இப்படி கேவலத்தின் உச்சமா நடந்துகிட்டா இது நாட்டுக்கே தலைகுனிவு இல்லையா? நீ சம்பாரி, எதுல வேணாலும் சம்பாரி, அது பிரச்சனை கிடையாது. ஒரு ஒரு போதைப் பொருளை விற்பனை செய்ய அது மக்களிடமே வாங்கி காசை மறைமுகமா பயன்படுத்தி கொண்டு அதை மக்களிடமே வெளிப்படுத்தி அதை மக்கள் குடித்து ஒவ்வொரு வீட்டிலையும் தாலி எடுத்து நாசமா போறதுக்கு அரசு கூட துணை நிக்கிறதுக்கு நீ எதுக்கு ஒரு நாட்டோட நான்காம் தூணா நீ நிக்கணும், கலட்டணும் அப்படிங்கிற கேள்விதான். தொடர்ச்சியா இந்த வேலையை இந்த பார்லிமெண்ட் சேனல் செஞ்சுட்டு தான் இருக்கு. இது தவறு இல்லையா? ஒரே ஒரு கேள்விதான். உன் வீட்டு பிள்ளைகளோட உட்கார்ந்து பார்க்கும் பொழுது அதோட அதோட என்னென்ன விளக்கம் கொடுப்ப?
ஹண்ட்ரட் பர்சன்ட் எனர்ஜியா வாங்கி குடிச்சிட்டு தான் நீங்க நடத்துறியா? வெக்கமா இல்ல? அங்க மேல ஒரு டைட்டில் கார்டு, கீழே என்னவோ செய்தி ஒண்ணு, அங்க ஒரு டைட்டில் கார்டு, எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா அந்த எஸ்என்ஜே டென் தௌசண்ட். அது என்னையா? அது என்ன என்ன பானம் அது? மோரா இல்ல பானகமா இல்ல வந்து பழச்சாரா? என்ன கருமம் அது? அது என்ன கருமம்? அது ஒரு போதை பொருள். அதை குடிச்சா ஆல்கஹால் இருக்கு, நாசமா போவான், தன் நிலை மறந்து தவறுகள் செய்ய தூண்டும். உடல் அசதி போகுமா? இல்ல உடல் அசதியாதவர்களுக்கு இங்க அனைவருக்கும் வேலைகள் இருக்கா? அந்த வேலைகளை செஞ்சா அதுக்கான ஊதியம் இருக்கா? ஒரே ஒரு பிராண்டை வச்சு நம்ம எங்கெங்கெல்லாம் பேசக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கோம். வெக்கமா இல்ல? எதையாவது போடுறது, இலவ போடுறது, எல்லா வீட்லயும் இலவு உழுவணும், இதானே. இதை தவிர வேற என்ன ஒரு ஒரு அறம் இருக்கா? ஊடகம் அறம்னா என்னன்னு தெரியுமா? ஊடக அறம்னா என்னன்னு தெரியாமையே இவ்வளவு கேவலமான வேலையை யார் செய்யறா அப்படின்னா இந்த தொலைக்காட்சிகள், தொடர்ச்சியா இருக்கக்கூடிய செய்தியை ஒளிபரப்பக்கூடிய இந்த தொலைக்காட்சி ஊடகங்கள். தமிழ்நாட்டுக்குள்ள உள்ள நுழைய வேண்டியது, எங்கேயாவது வந்து அதர் ஸ்டேட்ல இருக்க வேண்டியது, அது தலைமையா வச்சுக்க வேண்டியது, தமிழ்நாட்டுல நுழைஞ்சு தமிழனுக்கு எப்படியெல்லாம் ஆப்படிக்கணும் அப்படிங்கிற வேலையை யார் செய்யறா அப்படின்னா தொண்ணூறு சதவீத ஊடகங்கள் வந்து, அதாவது அவங்களோட பிறப்பு எங்க இருக்கு அப்படின்னா வெளி மாநிலங்கள் தான். அங்கிருந்து ஏதோ ஒரு கிளையை தான் நிறுவி வேலை செய்யற. அது யாருக்கு இந்த வேலை செய்யறனா ஆளக்கூடிய இந்த திருட்டு திராவிட உருட்டு திருடு தின்னி கொளுத்து இருக்கக்கூடிய இந்த திமுக அரசுக்கு வேலை செய்யற. வேற என்னத்தை நீ பெருசா கலட்டுற? ஒண்ணும் கிடையாது. இதெல்லாம் வந்து மிக பெரிய கண்டனத்துக்குரியது. தயவு செஞ்சு மரியாதையா, தயவு செஞ்சு மரியாதையா இது மாதிரி டைட்டில் கார்டு போதெல்லாம் விட்டுட்டு போய் வேற உண்மையான செய்தி எடுத்து போடு. இந்த தர்பூசணி மாற்றெல்லாம் போட்டுட்டு இருக்கான் பாரு, அதெல்லாம் தவறு, அவர் பொய்யா பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி ஏதாவது எடுத்து பேசி போடு. அதை விட்டுட்டு சும்மா எதையாவது பிழைக்கும் நாயும் பிழைக்குமாம் இந்த பிழைப்பு அப்படிங்கிற மாதிரி இல்லாம செய்யற புழைப்புல ஒரு அறம் இருக்கணும் அப்படின்னு நினைச்சு அந்த வேலையை செஞ்சா சரியா இருக்கும். தொடர்ச்சியா அது போல வேலைகளை கேவலப்படுத்தி செய்யறதை விட்டுட்டு வேற வேலை இருந்தா பார்த்தா நல்லா இருக்கும் சொல்லி மக்கள் தயவு செய்து இவங்க மூஞ்செல்லாம் காரி துப்பணும். இவன் பாரு இவன் என்னென்ன வேலை செய்யறான், நீங்க எதை போட்டாலும், அதாவது உங்களுடைய காசு தான், உங்களுடைய கட்டக்கூடிய கட்டணத்திலேயே அவன் உங்களுக்கு விளம்பரம் கொடுப்பான். சொல்ல போனா உங்களுக்கு விளம்பரம் இல்லாது அவன் செய்தியை ஒளிபரப்பணும், ஒரு நிகழ்ச்சியை அந்த ஒளிபரப்பணும். ஆனா இல்ல, அந்த விளம்பரத்தை போட்டு ஒளிபரப்புறான் அப்படின்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கொடுக்கணும், தள்ளுபடி கொடுக்கணும். ஏன்னா அவன்கிட்ட நான் பணம் வாங்கிட்டு அவன் தள்ளுபடி கொடுக்கணும். அதுவும் இல்லாம அவன் இந்த வேலையை செய்யறான் அப்படின்னா மக்களை நம்ம எப்படி மறைமாற்றி, நம்மளை எப்படி கேவலப்படுத்தி, நம்மளை நம்மளை என்னவா நினைக்கிறான் அப்படிங்கிறத மக்கள் உணர்ந்துகிட்டு இது போல ஊடகங்களை புறந்தள்ளணும். வேற வழி இல்லை. அப்பதான் அந்த நாய்க்கெல்லாம் அறிவு வரும். தொடர்ச்சியா நம்ம வந்து எடுத்தோடனே பார்லிமெண்ட் தூக்கி வச்சு பார்த்தா இன்னைக்கு சரக்கு விற்பான், நாளைக்கு வந்து ஆஹ், நாசமா போறக்கூடிய பிராண்டுகள், சில பிராண்டுகளை வைப்பான். இழிவு செ- அதாவது பெண்கள் மேல குற்றச்சாட்டா வைக்கக்கூடிய சில இழிவுகளை வேலை செய்வான். இவெல்லாம் வந்து உருப்படுவான். இதை பார்க்கிற நம்ம தான் உருப்பட போறோமா? அதனால தயவு செய்து மக்கள் ஒரு விழிப்புணர்வு ஏற்படணும்னு சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நன்றி.